அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சி இணைந்திருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்து உயிரோட தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
அன்பர்கள் சார்பாக உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் இந்தியாவுக்கு பயணத்தை மேற்கொண்டிருந்தார். உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவுடைய சிறப்பு தூதுவர் விட்காஃப் அவர்கள் மாஸ்கோ சென்றிருந்தார். அங்கே புட்டின் அவர்கள் அவர்களை சந்தித்து அந்த சந்திப்பு அவ்வளவு நல்ல செய்தியை கொடுக்கவில்லை என்ற விடயங்களை கூறிவிட்டு அதனைத் தொடர்ந்து பார்த்தால் அவர் இந்தியாவுக்கு பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். இந்த இந்தியாவினுடைய பயண நோக்கம் என்னவாக அமைந்திருக்கின்றது என்று எங்களுடைய உறவுகளுக்கு கூறுவீர்களா?
உண்மைதான். என்னென்னு சொன்னால் இப்ப இரு தரப்பும், அதாவது பல்முனைவாக்கப்பட்ட உலக ஒழுங்கில் பல தரப்புக்கள் ஒவ்வொரு அணிகளுடன் இணைந்து அந்த நாடுகளின் ஆதரவுகளை தங்களுக்கு பக்கம் திருப்புவதற்கான ஒரு முயற்சியாக இப்ப அமெரிக்காவும் இந்தியாவையோ அல்லது சீனாவையோ தன் பக்கம் இழுப்பதற்கும், ஏனென்றால் இந்த உக்ரைன் போரில் வந்து ரஷ்யாவின் பொருளாதாரத்தை முடக்காமல் ஒரு தீர்வை கொண்டு வர முடியாது என்றதுதான் அமெரிக்காவின். ஏனென்றால் இப்ப முப்பதினாயிரம் முப்பதினாயிரம் பத்தாயிரம் என்று தடைகள் ரஷ்யாவின் வெளிநாட்டு கையிருப்பை முடக்கியது. ஏனைய நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து வர்த்தகம் செய்யறதை தடுக்கிறது. அதாவது அதாவது இந்த போரில் தாங்கள் வெற்றி பெற வேண்டும், ஒரு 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 தங்களோட நோக்கத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றால் எதிர்த்தரப்பை பொருளாதார ரீதியாக கீழ் நோக்கி தள்ள வேண்டும். இதைத்தான் நான் இலங்கை விவகாரத்திலும் சொல்கிறேன். இந்த தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் என்று கூறுபவர்களுக்கு இது ஒரு உதாரணம். முதலில் இலங்கை அரசை ஒரு தீர்வுக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் இலங்கை அரசு பொருளாதாரத்தில் கீழே செல்ல வேண்டும். இல்லை என்று சொன்னால் அதை ஒன்றும் செய்ய முடியாது. இப்ப இதை மேவ வேண்டும் என்று சொன்னால் இப்ப பூட்டினை பொறுத்தவரையில் அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைகளை அதற்கான உறவுகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். எனவே இது முதலே திட்டமிட்டப்பட்ட பயணம். புட்டின் வந்து இறங்கியிருக்கிறார். ஆனால் வந்து இறங்கிய போது விமான நிலையத்தில் மின் அதாவது மின்சாரம் தடைப்பட்டதாகவும் அவர்கள் ஒரு பாதுகாப்பு காரணங்களுக்காக அதை செய்திருக்கலாம் என்றும், ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் முதல் கதைத்திருந்தோம், சீனாவுக்கு சென்ற சமயம் இந்திய பிரதமரை படுகொலை செய்வதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும், அப்ப இந்தியாவில் வைத்து ரஷ்ய தலைவருக்கு எது நடந்து விடலாம் என்பதற்காக ஒரு பாதுகாப்பு புரோட்டோகோலின் அடிப்படையில் அதை மின்சாரத்தை நிறுத்தினார்களோ தெரியவில்லை. இதில் அவர் வந்ததின் முக்கிய நோக்கமாக, அதாவது இந்தியா மீது அமெரிக்கா கொண்டு வந்த தடை, ரஷ்யாவின் எரிபொருட்களை இந்தியா வாங்குவதை குறைப்பதற்கான முயற்சிகள், அதை மேலும் அதை அது தொடர்பான ஆஹ் கலந்துரையாடல்களை மேற்கொள்வதற்காகவும் வர்த்தகத்தையும் அதாவது இந்த ரஷ்யாவின் பொருளாதாரத்தையும் அதிகரிப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் பார்க்கலாம். என்னென்று சொன்னால் ரஷ்யா வந்து கிட்டத்தட்ட ஒரு பேரலை பன்னெண்டு தசம் ரெண்டு டாலர்கள் குறைவாக அந்த விலையிலிருந்து, சந்தை விலையிலிருந்து பன்னெண்டு டாலர்கள் குறைவாகவே இந்தியாவுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. ரஷ்யாவிலிருந்து எரிபொருட்களை இறக்குமதி செய்கின்ற இரண்டாவது பெரிய நாடாக இந்தியா உருவெடுத்திருக்கிறது. அது மட்டுமல்லாது ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வர்த்தக உறவுகள் வந்து இப்போது வர்த்தகங்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறு விகிதம் வந்து அவர்களின் நாணயங்களில் தான், அதாவது அமெரிக்க டாலர்களை தவிர்த்துத்தான் அவர்கள் அதனை செய்கிறார்கள். இப்ப இதில் வந்து இந்திய டுடே வந்து ஒரு பேட்டியை எடுத்திருந்தது ரஷ்ய அதிபரிடம். அப்ப அவர் கூறியிருந்தார், அதாவது இந்தியா வந்து அமெரிக்காவின் அழுத்தத்துக்கு பணிய மாட்டாது என்று சொல்லியும், இந்தியாவை இப்போதும் மேற்குலக நாடுகள் தங்களோட காலனித்துவ நாடாக நடத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லியும், அதாவது இந்தியாவை எழுபத்தேழு ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்ததை போல இப்போது அவர்கள் பார்த்து பேச முடியாது என்று சொல்லியும் அவர் கூறியிருக்கின்றார். அதாவது பிரித்தானியாவின் காலனித்துவத்தை தான் அவர் மறைமுகமாக கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாது ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு ஆயுதங்களை மட்டும் விற்கவில்லை, ஆயுதங்களுடன் சேர்த்து தொழில்நுட்பத்தையும் பகிர்ந்து கொள்கின்றது, இந்தியாவுடன் இணைந்து செயற்படுகின்றது என்று கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாது அவர் இன்னொன்றையும் கூறியிருக்கின்றார், அமெரிக்கா தற்போதும் அணுசக்தி நிலையங்களுக்கு தேவையான எரிபொருட்களை, அதாவது அட்டமிக் ஃபியூவல் என்று சொல்றது, நியூக்ளியர் ஃபியூவல் சாரி, அந்த நியூக்ளியர் ஃபியூவலை வந்து தங்களிடம் இப்போதும் ரஷ்யாவிடமிருந்து தான் வாங்கி கொண்டிருக்கின்றது. அவ்வாறு வாங்கி கொண்டிருக்கின்ற நேரத்துல இந்தியாவை மட்டும் எவ்வாறு எரிபொருட்களை வாங்கக்கூடாது என்று இவர்கள் சொல்லலாம் என்ற ஆஹ் தொனியிலும் அவர் பேசியிருக்கின்றார். அது மட்டுமல்லாது இப்ப ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஆயுத பரி வர்த்தகம் வந்து இப்ப எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணைகளை வழங்கி வழங்கியிருந்தார்கள். அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணைகளில் பெருமளவானவற்றை இந்திய பாகிஸ்தான் போரின் போது இந்தியா பயன்படுத்தி இருந்தது. இப்போது இந்தியா மீண்டும் அதற்கான ஏவுகணைகளை வாங்குவதற்கு, அதாவது லோஞ்சர்ஸ் இருக்கின்றது ஏவுகணைகளை, ஏனென்றால் ஏவுகணைகள் கையிருப்பில் முடிந்து விட்டதால் கிட்டத்தட்ட ஒன்று தசம் நான்கு பில்லியன் டாலர்களுக்கு ரஷ்யாவிடமிருந்து நானூறு ஏவுகணைகளை வாங்குவதற்கு திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதே போல ரஷ்யாவின் ஐந்தாம் தலைமுறை விமானமான எஸ்யூ ஐம்பத்தி ஏழு ஸ்டெல்த் ஃபைட்டர்ஸ் என்று சொல்றது, அதை அதை இந்தியாவுக்கு வழங்குவது மட்டுமல்லாது அதன் தொழில்நுட்பத்தை பகிர்ந்து கொள்வதற்கும் ரஷ்யா திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதே நேரம் இந்த ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வர்த்தகத்தை எதிர்வரும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நூறு பில்லியன் டாலர்களுக்கு அதிகரிப்பதற்கான பேச்சுவார்த்தைகளும் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. அப்ப அது நீங்கள் சொன்னது போல அமெரிக்காவின் சிறப்பு பிரதிநிதி ஸ்டீவ் விட்கோஃப் வந்து இந்த உக்ரைன் பிரச்சனை தொடர்பாக பேச்சுக்களுக்கு அங்க சென்றிருக்கின்ற அதே சமயத்துல ஆஹ் உக்ரைன் பிரச்சனையை ஆஹ் உக்ரைன் போர் வந்து ஒரு மிகவும் ஒரு இக்கட்டான தருணத்துக்குள் சென்றிருக்கின்ற இந்த நேரத்துல வந்து ரஷ்யா மீதான அழுத்தங்களை மேற்குலகமோ அல்லது அமெரிக்கா மேற்குலக நாடுகள் போட முடியாத ஒரு தடுப்புச் சுவராக ரஷ்யா வந்து தனது நட்பு நாடுகளின் கூட்டணியை வலுப்படுத்தி வருகின்றது. அதன் ஒரு அங்கமாகத்தான் இந்த பயணத்தை பார்க்கலாம்.
ஆம், இப்ப நீங்கள் கூறினீர்கள் பல் முனைவாக்கம் பெற்ற உலகத்தில் நிறைய மாற்றங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்களுக்கும் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இடையிலான இந்த சந்திப்பு யாருக்கு முக்கியத்துவம் பெறுகிறது, இந்தியாவுக்கா அல்லது ரஷ்யாவுக்கா?
இதுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு வின் வின் சுச்சுவேஷன் தான். என்றால் ரஷ்யாவுக்கும் தனது எரிபொருட்களை விற்பனை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. பல நாடுகள் மீதான பல நாடுகள் இப்ப ஐரோப்பிய ஒன்றியம் ஆஹ் ரஷ்யாவின் எரிபொருட்களை வாங்குவதை தவிர்த்து வருவ வருகின்றது. அதுக்கறிய மாற்று சந்தை வழியே ரஷ்யா தேட வேண்டி இருக்கின்றது. இப்ப ரஷ்யாவுக்கு தன் பொருளாதாரத்தை சுமூத்தாக ஓடினால்தான் போரை அங்கால கொண்டு போக முடியும் என்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. அடுத்தது ரஷ்யாவுக்கு விநியோக சங்கிலிகளும் தேவை. ஏனென்று சொன்னால் இந்தியாவிலிருந்து இறக்குமதிகள் உணவுப் பொருட்களாக இருக்கலாம், ஏனைய பொருட்களாக இருக்கலாம். ஏனென்றால் தடைகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு மேல் போடப்பட்டிருந்தது ரஷ்யா மீது அதிக தடைகள். அடுத்தது ராஜதந்திர ரீதியாகவும் ரஷ்யாவுக்கு ஒரு ஆதரவுக்கு இந்தியா தேவையாக இருக்குது. அதே சமயம் இந்தியா என்று பாத்தீங்கன்னா இந்தியா அதிக நெருக்கடியில் இருக்கின்றது. இந்தியாவுக்கு அமெரிக்காவின் நெருக்கடி வந்து மிக மிக அதிகமாக இருக்கின்றது. அப்ப இந்த நிலையில் வந்து இந்தியா இதிலிருந்து மீள வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவுக்கு ஒரு நட்பு நாடாக இப்போது ரஷ்யாவைத்தான் பார்க்கின்றது. இப்ப அமெரிக்காவிடமிருந்து இந்தியா ஆயுதங்கள் வாங்கினாலும் அதை நம்ப முடியாது. இப்ப பூட்டின் ஒன்றை கூறியிருந்தார், அது நாங்கள் ஆயுதத்தை மட்டும் வழங்கவில்லை, அதன் தொழில்நுட்பத்தையும் வழங்குகிறோம். ஆனால் அமெரிக்கா அவ்வாறு செய்யாது, ஆயுதங்களை மட்டும்தான் வழங்குவார்கள். அதுவும் ஏதும் பிரச்சனை என்று சொன்னால் பார்ட்ஸுகளை எல்லாம் நிப்பாட்டி விடுவார்கள், அல்லது அந்த ஆயுத தங்கள் தாங்கள் வழங்கிய ஆயுதங்கள் மீதும் கட்டுப்பாடுகளை விதிப்பார்கள். அதை அங்கு பாவியை பயன்படுத்த முடியாது, இங்கு பயன்படுத்த முடியாது என்று சொல்லி ஒரு ரிலேபிளான பார்ட்னராக அமெரிக்காவை இந்தியா கருத முடியாது என்றுதான் இந்தியா யோசிக்கின்றது. இப்ப இலங்கை விவகாரத்திலும் அமெரிக்கா இப்போது தனியாக இலங்கை அரசுடன் அது இந்தியாவை கடந்து உடன்பாடுகளை மேற்கொள்கின்றது. சோஃபா என்ற உடன்பாட்டை கூட அமெரிக்கா வேறு வழியில் ஏற்படுத்தி இருப்பதாகத்தான் தெரிகின்றது. எனவேதான் இப்போ இந்தியா தனது தளபதிகள், கொமாண்டோக்கள் என்று இந்த புயலை ஒரு காரணமாக காட்டி தனது படையை அங்கு இலங்கையில் குவித்திருக்கின்றது, நிவாரணங்கள், மீட்பு பணி என்ற போர்வையில். அப்ப இந்தியாவுக்கு தொடர்ச்சியாக ஒரு அழுத்தம் இருக்கின்றது. இப்ப பங்களாதேசத்தில் ஏற்பட்ட அழுத்தம் நேபாளமாக இருக்கலாம், அடுத்தது இந்திய பாகிஸ்தான் போர், சீனாவுடனான உறவுகள். இப்ப இந்தியாவின் தற்போதைய பொருளாதாரத்தை தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவுக்கு இது இது அதை அந்த அமெரிக்காவை சமாளிப்பதற்காக ரஷ்யா தேவை. அப்ப நான் சொன்னது போல வின் வின் சிச்சுவேஷன் தான் என்றால் இரண்டு தரப்புக்கும் இரு தரப்பும் தேவையாகத்தான் இருக்கிறது.
தேவை. ம் ம் இப்ப நீங்கள் அந்த அந்த இரு தரப்புக்கும் தேவை என்று கூறும் பொழுது இந்தியா துணிச்சலான இந்த முடிவு அமெரிக்காவை சீற்றத்தை ஏற்படுத்தாதா?
உண்மைதான், அமெரிக்கா ஐம்பது வீத வரியை விதித்திருந்தது. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியாவின் ஒரு பிரபல ஊடகவியலாளர், அவருடைய பேரை மறந்துவிட்டேன், பிரித்தானியாவில் தான் இருக்கின்றார், அவர் பேரா பேராசிரியர், அவரே ஒன்றை கூறியிருந்தார், இந்தியா எந்த காரணம் கொண்டும் ரஷ்யாவின் எரிபொருட்களை வாங்குவதை நிறுத்த முடியாது என்று. ஏனென்றால் அவ்வாறு நிறுத்தினால் இந்தியாவில் உள்நாட்டு கலவரங்கள் ஏற்படும், இந்தியா வீழ்ச்சி அடையும். என்று சொன்னால் இந்தியாவின் பொருளாதாரம் அதில் தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அப்ப மக்கள் தொகையும் மிக அதிகம். அப்ப இந்தியாவால் அதை நிறுத்த முடியாது. நீங்கள் சொன்னது போல அமெரிக்கா அழுத்தங்கள் வரும். இப்ப அமெரிக்கா ஏற்கனவே ஐம்பது வீத தடையை வரியை போட்டிருக்கிறார்கள், ஹெச் ஹெச் ஒன் பி விசாவை நிறுத்தி இருக்கிறார்கள். அவ்வாறு இருந்தால்
அமெரிக்காவுக்கு தாக்கு பிடிக்க முடியுமா இந்தியாவினுடைய பங்களிப்பு இல்லாமல்?
அமெரிக்காவை பொறுத்தவரையில் அமெரிக்கா இந்தியாவின் அந்த விநியோக சங்கிலிகளை அவர்கள் இப்ப வியட்நாமாக இருக்கலாம், தாய்லாந்தாக இருக்கலாம், மலேசியாவாக இருக்கலாம், அவ்வாறான இடங்களில் அவர்கள் அதனை பெற்றுக்கொள்வார்கள். இப்ப இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையான வர்த்தகத்தை பார்த்துக்கணும்னு சொன்னால் இந்தியா ஏற்றுமதி செய்வது அதிகமாக இருக்கிறது, அமெரிக்காவிடமிருந்து இந்தியா வாங்கிக் கொள்வது குறைவாகத்தான் இருக்கின்றது. அதைத்தான் ட்ரம்ப் கூறினார், அந்த வர்த்தக பற்றாக்குறை என்று சொல்லி.
ம்
அப்ப அதே போல இப்ப இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற மருந்து பொருட்களோ அதுகளோ என்று சொன்னால் அவர்கள் பங்களாதேசத்தையோ அல்லது ஆடை உற்பத்தியாக இருக்கலாம், பங்களாதேசத்தையோ வியட்நாமியோ கம்போடியா, இப்போ சந்தை வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இப்ப அமெரிக்கா
அதான் இப்ப அதைத்தான் கேட்க வந்தேன். இப்ப சந்தை வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என்று கூறும் பொழுது இந்தியா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்வதை நிறுத்தி வேற சந்தையை நோக்கி அவர்கள் பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
அதுக்கும் பெருமளவான போட்டிகளாகத்தான் இருக்கிறது என்று சொன்னால் சீனாவுக்கும் அதே ஒரு நிலைமை தான்.
அதுதான்
அமெரிக்காவுக்கான ஏற்றுமதியை குறைக்கும் போது அவர்களும் வேறு நாடுகளை அணுகுகிறார்கள்.
தேடுவார்.
அது அப்ப அதிலும் உள்ளூர் உள்ளூரா உள்ளூர் போட்டிகளாக இப்ப ஆசிய பிராந்தியத்திலேயே இரண்டு பெரும் வல்லரசுகளுக்கு இடையிலான போட்டியாக இருக்கின்றது.
ம்
அதே போல பாகிஸ்தானோ பங்களாதேசமோ எல்லா நாடுகளும் மீதான வரிகள், எல்லா நாடுகளும் ஆசிய சந்தைகளை நோக்கி திரும்ப ஆப்பிரிக்கா, ஆசியா, அரபு நாடுகளை நோக்கி திரும்ப வேண்டிய ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கலாம். ஆனால் அதே நேரம் அந்த நாடுகளும் கூட பொருளாதாரத்தால் வீழ்ச்சி அடைந்து கொண்டு வீழ்ச்சி அடைந்ததாகத்தான் இருக்கிறது. இது ஒரு உலக பிரச்சனையாக இருக்கிறதால இப்ப ஒரு நாடுதான் பாதிக்கப்பட்டிருந்தால், இப்ப ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பைனான்சியல் கிரைசிஸை பார்த்தீங்கன்னு சொன்னால், அல்லது அதுக்கு முதல் வந்ததுல பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு நா ஒரு நிறுவனம் திவாலாக இருக்கும், அல்லது ஒரு சில துறைகள் பாதிக்கப்பட்டிருக்கும், ஏனையவர் அதை தூக்க விடக்கூடிய நிலையில் அரசாங்கம் கூட உதவிகளை வழங்கியிருக்கும். ஆனால் இப்போது அவ்வாறான ஒரு நிலை இல்லை. ஒட்டுமொத்த உலகமுமே ஒரு நெருக்கடியான நிலையில் தான் இருக்கின்றது.
ம்.
யாரும் யாரையும் தூக்க முடியாத ஒரு நிலையில் வந்து நிற்கிறார்கள்.
ம்.
அதுக்கு அமெரிக்காவின் இந்த முப்பத்தி எட்டு ட்ரில்லியன் கடன் தொகை ஒரு முக்கிய காரணமாக இருக்கின்றது.
சீனா எவ்வாறு? இப்ப உங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு வருடத்துக்கு முன்னதாக இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில் இருந்த உறவு நிலை மிகவும் மோசமான இருந்தது. ஆனால் ஒரு ஆண்டுக்குள் ஓரளவுக்கேனும் அந்த நிலை மாற்றம் வந்திருக்கின்றது. அப்படி என்றால் இந்த இப்ப நீங்கள் சொன்னீர்கள் ரஷ்யா இந்தியாவுக்கு இடையிலான இந்த உறவு நிலை, இவர்களுடைய சந்திப்பு வின் வின் சிச்சுவேஷன் என்று சொன்னீர்கள். சீனா இதை எவ்வாறு கையாளும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்? சீனாவுக்கும் இவர்களுக்கு இடையில் இருக்கின்ற இந்த உறவு நிலை ஒரு தேவையாக இருக்கின்றது அமெரிக்காவை ஒரு பக்கத்தில் தள்ளுவதற்கு.
உண்மைதான். என்னென்று சொன்னால் சீனாவை பொறுத்தவரையில் ரஷ்யாவுக்கு சீனாவுக்கும் இடையிலான உறவுகள் என்பது மிகவும் பலமானது. அதை வந்து இந்தியாவால் கூட அதை உடைக்க முடியாது. இப்ப இந்தியா அவர்களுடன் இணைந்து பயணிக்கலாமே தவிர இப்ப சீனாவை புறந்தள்ளி விட்டு இந்தியா அதுக்குள் போக முடியாத ஒரு நிலையாக இருக்கின்றது. என்று சொன்னால் ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான, ஏனென்றால் அவர்கள் இப்ப ரஷ்யாவுக்கு உரிய தொழில்நுட்பமாக இருக்கலாம், மைக்ரோ சிப்ஸாக இருக்கலாம். ஏனென்று சொன்னால் நீங்கள் இந்த போர் ஆரம்பித்த போது ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் உர்சுலா வொண்டர்லைன் ஒன்றை கூறியிருந்தார், ரஷ்யா வந்து வாஷிங் மிஷின்களில் இருக்கின்ற மைக்ரோ சிப்ஸ்களை தான் பய தூக்கி கொண்டு போய் பயன்படுத்துகிறார்கள் மிசைல்ஸ்களுக்கு என்று சொல்லி. ஆனால் அதற்கு பிறகுதான் ரஷ்யா வந்து ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை கூட அறிமுகப்படுத்தியிருந்தது. இவர்கள் கூறியது பொய் என்று தெரிகிறது. அப்ப அவர்களுக்கு இந்த அதற்குரிய குறைக்கடத்திகள் மென்கடத்திகள் எல்லாம் தாராளமாக கிடைக்கின்றது. அப்ப அதற்குரிய நண்பனாக யார் இருக்கிறார்கள் என்றால் சீனாவா தான் இருக்கலாம். அப்ப என்னென்னு சொன்னால் இப்ப சீனாவாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், ரஷ்யாவை நம்புற அளவுக்கு வந்து அமெரிக்காவையோ மேற்கோதையோ நம்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் தங்கள் தேவைகளுக்காக மட்டும் நட்பாக பழகுவார்கள் என்பது தெரிந்த விடயமாக இருக்கு இருக்கும். இப்ப இதுல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ப இந்த அப்ப அப்ப இந்தியா பாகிஸ்தான் போருக்கு பிறகு கூட இப்போது இந்தியா அந்த போர் நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை கண்ட ஒரு நாடாகத்தான் மாறி இருக்கின்றது. அது ஒரு நல்ல விடயம். என்று சொன்னால் போரை விட பொருளாதார ரீதியாகவும் ராஜதந்திர ரீதியாகவும் இந்தியா தன்னை மேம்படுத்திக் கொள்வதுதான் சிறந்தது. ஒரு சில யூடியூப் காரர்களுக்காக போரை இந்தியா தொடங்குமாக இருந்தால் அது ஒட்டுமொத்த அழிவாகத்தான் இருக்கும். ஒரு சில யூடியூப்காரர்கள் இந்தியாவின் வெளிவார கொள்கையை தீர்மானிப்பவர்களாக இருந்தால் அதை விட முட்டாள்தனமான ஒன்றும் இருக்க முடியாது. அதை இந்தியாவும் உணர்ந்து கொண்டதாகத்தான் இருக்கு. இப்ப இப்ப அதாவது நீங்கள் பார்க்கலாம், இந்த டெல்லியில் இடம்பெற்ற சம்பவத்தின் பின்னர் கூட இந்தியா பேசாமல் இருந்து விட்டது. அதை அது உள்ளக பிரச்சனை, தாங்கள் உலகமாக பார்த்து கொள்ளலாம் என்று அந்நியனவும் வேறு நாடுகள் செய்தார்கள் என்று சொல்லி ஒரு சண்டைக்கு போக முடியாத ஒரு நிலையாக இருந்தது. அப்ப ஒரு மாற்றம் வந்திருக்கிறது என்பது தெளிவாக தெரிகின்றது. இப்ப நீங்கள் கேட்டது போல இப்ப இதில் வந்து சீனாவை பொறுத்தவரையில் சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவுகள், ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவுகள் என்று சொல்லி ரஷ்யா அதை கவனமாக கையாண்டு வருகிறது.
இந்தியாவும் ரஷ்யாவும் அணுசக்தி ஒத்துழைப்பு அறிவிக்கக்கூடும் என்று பூட்டின் அவர்கள் கூறியிருக்கிறார். அதாவது சிவில் மக்கள் பாவனைக்கான மின்சாரம் போன்றவற்றை இந்த ஒத்துழைப்பு நடத்த போகின்றதாக கூட அறிவித்திருப்பது போல் தெரிகின்றது. இது தொடர்பாக நீங்கள் இது இந்த அணுகுமுறை தொடர்பாக எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
இந்தியாவின் கூடான்குளம் மின் நிலையம் கூட ரஷ்யாவின் தொழில்நுட்பத்துடன் தான் கட்டப்பட்டிருந்தது.
ம்
ரஷ்யா பெருமளவான பல நாடுகளில், கிட்டத்தட்ட இப்போது புதிதாக கூட பத்துக்கும் மேற்பட்ட நாடுகளில் ரஷ்யா வந்து அணுசக்தி
மின் நிலையங்கள்,
மின்சார உற்பத்தி நிலைகளை கட்டிக்கொண்டுதான் இருக்கின்றது.
ம்
ஈரானில் கூட நான்கை புதிதாக கட்டுவதற்கு ரஷ்யா தீர்மானித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இந்தியாவுக்கும் அதே ஒரு நிலைமை. இந்தியாவின் தற்போதைய மக்கள் தொகையின் அதிகரிப்பு, இந்தியாவுக்கு முக்கியமாக இப்போது அணுசக்தி தொட அணுசக்தி அளவு அதிகம் தேவையாக இருப்பது, ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இந்த அணுசக்தி சிவில், அதாவது பொதுமக்களுக்கான அணுசக்தி அணு மின் உலைகளை கட்டுவதற்கான புதிய முயற்சிகள் இதை முதலும் பேசப்பட்டது.
ம்
என்னென்னு சொன்னால் ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு மேலும் பல அணு உலைகளை கட்டப்போகிறார்கள் என்று சொல்லி, ஏன் இலங்கையில் கட்டப்பட போகின்ற அணு உலைக்கு கூட ரஷ்யாவும் தனது டெண்டரை அனுப்பியிருந்ததாக கூட கூறப்பட்டிருந்தது.
ம் நன்றி அரசுகளே. இன்றைய நிலையை நீங்கள் கூறிய இப்ப நீங்கள் கூறிக்கொண்டிருக்கும் பொழுதுதான் பார்த்தேன். அதாவது இந்த நிலைமைகளை பார்க்கும் பொழுது போரினூடாக எவ்வளவு அழுத்தத்தை ஏற்படுத்தினாலும் ரஷ்யாவுக்கு இந்த மேற்கத்திய நாடுகள், ரஷ்யா ஒரு திடமாக நில ஒரு நிலையான நிலையில் இங்கு வெளிவந்து கொண்டிருப்பது போல் தெரிகின்றது. இனி தாங்கள் கைப்பற்றிய டொம்பாஸ் பகுதியை கூட விட்டு கொடுக்க போவதில்லை என்று துணிச்சலாக பூட்டின் அவர்கள் கூறுவது மிகவும் சுருக்கமாக நீங்கள் கூறுவீர்கள் கூறுவீர்களா? அந்த துணிச்சலான முடிவு எவ்வளவு என்ன விதமாக பார்க்கப்படும்?
என்னென்று சொன்னால் களமுனையில் வந்து அவர்கள் மிக மிக மேலோங்கிய நிலைக்கு சென்று விட்டார்கள். இப்ப உக்ரைன் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட சிறப்பு படையினர் கூட ரஷ்யாவின் முற்று முற்றுகைக்குள் சிக்கி இருப்பதாக கூறப்படுகின்றது. அப்ப டொன்பாஸ் பகுதியை தாங்கள் டொன்பாஸ் பகுதியிலிருந்து உக்ரைன் முற்றாக வெளியேற வேண்டும், இல்லை என்று சொன்னால் தாங்கள் படைத்துறை ரீதியாக அதனை இலகுவாக மீட்டெடுப்போம் என்று அவர் கூறியிருக்கின்றார்.
ம். ம்.
அதுதான் இப்ப மேற்குலகத்துக்கும் உள்ள பிரச்சனை என்ன என்று சொன்னால், உக்ரைன் போரை இழந்து விட்டதாக இப்போது கூறப்படுகிறது. அதை தக்க வைப்பதற்கு ஐரோப்பிய ஒன்றியமும் அதை நிறுத்தி அதிலிருந்து வெளியேறுவதற்கு அமெரிக்காவும் முயற்சி செய்து கொண்டிருப்பதாகத்தான் கூறப்படுகின்றது.
பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வாறு இந்த நிலைமைகள் மாறுகின்றன என்று. நீங்கள் கூறியது ஆரம்பத்தில் கூறியது போல் பல்முனைவாக்கம் பெற்ற இந்த பூமி பந்தில் எம்மால் பார்க்கக்கூடிய வகையில் பாரிய மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த மாற்றம் சீராக ஒரு நிலையான உலகத்தை உருவாக்குமா அல்லது இதிலிருந்து ஒரு ஆபத்தான நிலைக்கு எம்மை எடுத்துச் செல்லுமா என்ற விடயங்களை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து நிறைய விடயங்களை உங்களுடைய உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக உங்களுக்கு நன்றி குறிக்கணும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். வணக்கம் அரசவர்களே.
நன்றி, வணக்கம்.